நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருஎழுக்கூற்றிருக்கை அடிகள் 11 முதல் 18 வரை. இவ்வடிகளில் எண்ணலங்காரம் 1 முதல் 5 வரை கூடியும் மறுபடியும் 5இலிருந்து 1 வரை குறைந்தும் அமைந்துள்ளது. அந்நெறி ஒன்று மனம் வைத்து இரண்டு நினைவிலோர்க்கு முன்னெறி உலகம் காட்டினை. அந்நெறி நான்கென ஊழி தோற்றினை. சொல்லும் ஐந்தலை அரவசைத்து அசைத்தனை. நான்முகன் மேல்முகம் கபாலம் ஏந்தினை. நூல்முக முப்புரி மார்பில் இருவர் அங்கம் ஒருங்குடன் ஏந்திய ஒருவ. இதன் பொருள், நெறி ஒன்றே என்று இரண்டு நினைவு இல்லோர்க்கு, அதாவது மனம் ஒருமைப்பாடு உடையவர்க்கு முன்னெறியாகிய வீடுபேற்றினை காட்டினை. அந்நெறி நான்கென நான்கு யுகங்களை உண்டாக்கினாய். சிறப்பாகச் சொல்லப்படும் ஐந்தலை நாகத்தை கட்டிக்கொண்டு ஆடினாய். நான்முகனாகிய பிரம்மனது மண்டை ஓட்டை பிச்சை பாத்திரமாக ஏந்தினை. மார்பில் முப்புரு நூலை அணிந்தனை. நான்முகன் திருமால் ஆகிய இருவர் அங்கத்தினையும் ஒருங்கே ஏந்தினாய். அதற்கு கயரோகண திருக்கோலம் என்று பெயர் என்பதாகும்.